thalapathy Madurai மாநாட்டில் Captain Vijayakanth அவர்கள் பற்றி பேசினதுக்கு Premalatha Vijayakanth அவர்கள் கான்ட்ரவர்சியலான ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. அதாவது விஜயகாந்த் அவர்களை thalapathy அண்ணன் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு, அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு கேட்டதுக்கு Captain கட்சி ஆரம்பிச்சப்போ இதை சொல்லலை, அண்ட் அவருக்கு உடல்நலம் சரியில்லாதப்போ இதை சொல்லலை, ஸோ இப்போ இதுக்காக அந்த மாதிரி சொல்றாருன்னு எல்லாருக்குமே தெரியும்னு சீமான் அவர்கள் சொன்னது உண்மைதான். அண்ட் அவர் அண்ணன் சொல்றாருன்னா நாங்கள் அவரை தம்பின்னு சொல்றோம். ஏன்னா சின்ன வயசுலேருந்து vijay வந்து எங்க வீட்டில் வளர்ந்த பிள்ளை தான். கேப்டனோட நிறைய படங்கள்ல சிறு வயது கேப்டனா vijay அவர்கள் தான் நடிச்சிருக்காரு. அண்ட் எஸ்ஏசியும் பதினேழு Captain படங்களை இயக்கியிருக்காரு. அண்ட் கோட் படத்துக்காக கேப்டனை ஏஐல யூஸ் பண்ணணும்னு கேட்டப்ப கூட நாங்கள் அனுமதி கொடுத்துருந்தோம். பட் அரசியல் ரீதியாக Captain அவர்களோட வாரிசா மற்ற யாராலையும் ஆக முடியாது. ஏன்னா அதுக்காக Captain அவர்களோட வாரிசுகளே இருக்காங்க. ஸோ எங்களுக்குன்னு தனி கட்சி இருக்கு, கேப்டனுக்காக விழுற ஓட்டு எங்களுக்கு தான் விழும், அவருக்கு என்ன ஓட்டு இருக்கோ அது அவருக்கு விழ போகுது. அண்ட் Captain அவர்கள் எப்படி எம்ஜிஆர் அவர்களை மானசீக குருவா எடுத்துக்கிட்டாரோ அதே மாதிரி Captain அவர்களை எடுத்துக்கிறதுல பிரச்சனை இல்லை. இப்போ அண்ணன்னு சொல்லியிருக்காரு, ஸோ பொறுத்து இருந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு பதில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்களுக்குன்னு தேமுதிகன்னு சொல்லிட்டு ஒரு தனி கட்சி இருக்கிறதால Captain அவர்களுக்கு இருந்த சப்போர்ட் thalapathy பக்கம் போயிடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு பயம் இவங்களுக்கு இருக்கு. ஸோ அதனால இவங்களோட இந்த கருத்துல ஒன்றும் சர்ப்ரைஸ் இல்லை. பட் ஃப்ராங்கா சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரியும் தேமுதிகலாம் இனிமேல் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அவுட்டு. ஸோ விஜயகாந்த் அவர்களுக்கு இருந்த அந்த லவ் அண்ட் சப்போர்ட்டை இவங்களால கேரி ஃபார்வர்ட்லாம் பண்ண முடியாது. ஸோ இப்போ பிராக்டிக்கல் நிலவரம் என்னன்றதை புரிஞ்சு தளபதியோட இவங்களே போயிட்டு சுமூகமாக கூட்டணி வச்சாங்கன்னா அட்லீஸ்ட் vijay Prabhakaran அவர்கள் எம்எல்ஏ தாராளமாக ஆகலாம். அண்ட் இவங்களோட கட்சியும் ஓரளவுக்கு அலைவா இருக்கும். அதுவும் தளபதியே ஆர்கானிக்கா கோட் படத்துல விஜயகாந்த் அவர்களை கொண்டு வந்திருக்காரு ஏஐல. அண்ட் இப்போ பொலிட்டிக்கல் மேடையிலையும் அவர் குறித்து பேசியிருக்காரு. ஸோ அதனால அந்த கெத்தோட கௌரவமா வந்து கூட்டணி வைக்கலாம். அண்ட் அதை விட்டுட்டு இந்த மாதிரி அகைன்ஸ்டா பேசிட்டு இருக்கிறதால பைசா பிரயோஜனம் இல்லை. பட் எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்கு, கண்டிப்பா ஜனவரியில தளபதியோட கூட்டணி வைப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அண்ட் Captain Vijayakanth அவர்களோட நேமை யூஸ் பண்ணி தான் thalapathy ஓட்டு வாங்கணும்னு அவசியம் இல்லை. பட் மதுரையில மாநாடு Captain அவர்களோட பிறந்தநாள் வேற பக்கத்துல, அண்ட் thalapathy அவ்வளோ க்ளோஸா வேற Captain அவர்களோட பழகியிருக்காரு. ஸோ அதனால Captain அவர்களோட நேமை மென்ஷன் பண்ணாம இருந்தால் தான் அது தப்பா இருக்கும். ஸோ சீக்கிரமே ப்ராக்டிக்கலா என்ன நிலவரம்னு சொல்லிட்டு இவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.